வணக்கம் நேயர்களே. நம்ம அனைத்து கட்சி பலம் இப்போ எடுத்த ஆய்வில் பார்த்தோம் இல்லையா? அதில் விடுதலை சிறுத்தை வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக பார்க்க வேண்டியது பிஜேபி. பிஜேபியின் பலம் ஒரு கலந்துபட்ட இதாக தான் வந்துச்சு. ஏன்னா தெற்க நல்ல வழி, ஆனால் வடக்கா ஒரு சுமாராகவும் இருக்குது, கொஞ்சம் நல்லா சில இடத்துங்களில் இருக்குது. ரொம்ப மோசமாக இல்லை. திட்டக்குடி ஒன்று தான் ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த கலந்துபட்ட நிலையில் அதற்கு கிடைக்கக்கூடிய சதவீதமாக 6.5% வாக்குகளே பிஜேபிக்கு கிடைக்கின்றன. ஆனாலும் இது உண்மையான கட்சி பலம்தான் கட்சி. ஆனால் அதுதான் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்பீங்க, நான் இதெல்லாம் ஏற்கனவே சொன்னது, ஆய்வு எடுக்காமையே சொன்னேன். என்ன சொன்னேன்? 11%ங்கிறீங்க. மோடிக்கென விழுந்த வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் வரும்போது பேசாது, அன்று வகை வேறு மாதிரியாக இருக்கும் என்று சொன்னேன். இப்போ உண்மையிலேயே ஆய்வு பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா விடுதலை சிறுத்தையை தூக்கி பிடிக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? 6% வர்றாங்க, அதனால் சொல்லியிருக்கேன். அதுபோல் பாஜகவை குறைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. 6.5% தான் எடுத்த சர்வேகளில் ஒட்டுமொத்த சாம்பிளில் வருகிறது. ஆனால் அதே சமயம் அவர்களுக்கு மேற்கு மண்டலம் சற்று சதவீதம் வலிமையானதாக இருக்கும். வடமேற்குங்கிறது டல் அடிக்கும், டல்லு தான். வடகிழக்கும் டல்லு தான். ஏன்னா இதெல்லாம் ப்ரீவியஸாக 2 வருஷம் 4 ரவுண்ட் பண்ணியாச்சுல்ல. தெற்கு மண்டலம் வலிமை, ஆக தெற்கு மேற்கு வலிமையாக இருக்கும். வடமேற்கும் வடமேற்குனா அது ஹோசூர், அது நல்லா இருக்கும். வடக்குன்னு சொல்லலாம். வடக்கும் வடகிழக்கும் டல்லாக இருக்கும். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒரு உத்தேசமாக அவர்களுடைய நிலை எவ்வாறாக இருக்கும்னா, ஏறக்குறைய இந்த நிலை இன்னும் சற்று 1% கூடலாம் என்று கருதுகிறேன். ஏன்னா இதெல்லாம் எடுத்து முடித்தா இப்போ கரெக்டாக தெரியும். இன்னும் 1% கூடும் வாய்ப்பு வரலாம் என்று கருதுகிறேன். ஆனால் இப்போ இந்த ஏரியா இந்த இதில் அவங்களுக்கு கிடச்சிருக்கிறது 6.5% வாக்கு தான். இதுதான் காரணம். இதே மற்ற பக்கமும் கூடுனாலும் அவங்க நினைக்கிற மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் நாங்கள் அவ்வளோ வாங்கிட்டா அது வருங்கிறதெல்லாம் ஆகவே ஆகாது. அது எனக்கு தெரியும். இதுலேருந்து இன்னும் 1% கூடலாம் என்பது நினைக்கிறேன். அதுக்கு மேலேயும் கூடுனா போனஸ் தான். பார்க்கலாம், எடுத்து பார்த்துட்டா தெரிஞ்சு போகும். ரைட்டு. அடுத்து பிஜேபிக்கு அடுத்து நாம் பார்க்க வருது தேமுதிக. தேமுதிகவும் பெரும் ஆச்சரியத்தை, எப்படி விசிகா பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதோ தேமுதிகவும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்தியுள்ளது. ஏன்னா சாம்பிள் எடுக்கிறப்ப நானே இந்த 2 கட்சியினுடைய நிலையை பார்த்து சாக்காயிட்டேன். ஏன்னா இன்னொரு கட்சிக்கும் சாக்காயிருக்கேன். ஆனால் இந்த 2 கட்சியை பார்த்து தான் ரொம்ப சாக்கானேன். யார? விடுதலை சிறுத்தையும் தேமுதிகவையும் பார்த்து ரொம்பவே சாக்கானேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு கணிப்பு இருந்திருக்கும். இப்போ பாஜக பற்றி கணிப்பு இருந்தது, அது சரியாக இருக்குது. ஆனால் விசிகாவை தேமுதிகவை என்ன நினச்சனோ அதற்கு மாறாக கணிப்புகள் வருகின்றன. காரணம், எப்படி விசிகா ஒரு அந்த ஆட்சியில் பங்கு என்ற அந்த கோஷம் அந்த அடிப்படையில் அது உருவெடுத்து வளர்கிறார்களோ, இங்கே தேமுதிகவின் இந்த உத்வேகத்திற்கான காரணம் விஜயபிரபாகரன் தொடர்ந்து டூர் போயிட்டுருக்காரு. அந்த அம்மாவும் ஏதோ அங்கங்கே அப்பப்போ ஏதோ பொதுக்கூட்டம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிர்வாகிகளை, ஏன்னா அவர்கள் விஜயகாந்த் உடல்நிலை சரியாக இல்லாத போது கட்சியே இயங்கலை சுத்தமாக. ஆனால் அதுதான் நிலைமை. பிறகு அவர் மரணத்துக்கு பின்ன அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க கட்சி. பூரா நிர்வாகி பூரா ஓடிட்டான், முக்கால்வாசி நிர்வாகி இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் தான் அந்த கட்சி. ஆனால் இன்று எல்லா பகுதிகளுக்கும் நிர்வாகிகளை நியமித்து ஊர்தோறும் கொடியேற்றும் வைபவங்களையும் நடத்தி அந்த கட்சியை பழையபடி மீட்டெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஓரளவு நாம் அவருடைய செய்கையில் உணர்ந்தோம். ஆனால் அந்த மீட்டெடுப்பது உண்மையாகி இருக்கிறது என்பதை ஆய்வுகள் உணர்த்துகின்றன. ஏன்னா இந்த சட்டமன்றங்கள்லாம் இப்போ நான் எடுத்ததுல எல்லாம் அவங்களுக்கு கடந்த காலங்களில் என்ன பலம் வந்ததோ அதை விட அனைத்திலுமே இப்போ ஒரு சட்டமன்றத்தில் வந்தால் அது ஒரு எரரில் கூட வரலாம். ஏதாவது ஒரு இடத்துல வந்தால் அது எரர் நடக்கும். கூட்டுறதும் குறையிறதும் ஒரு எரரில் நடந்துடும், அது தவிர்க்க முடியாது சர்வேல. ஆனால் எல்லா சட்டமன்றமும் ஒரே மாதிரி வருதுன்னா அப்போ வந்து அதுவும் விடுதலை சிறுத்தைகளைப் போல ரைஸ் ஆகி நிற்கிறது. அதுவும் ஒரு நம்ப முடியாத அளவிற்கு எவ்வளவு 7% வாக்கை காண்பிக்கிறது தேமுதிக. அதற்கு காரணம் அந்த கட்சியின் வேகமெடுத்தல், அந்த பழைய வாக்குகளை மீட்கும் தன்மை. அது மட்டுமல்ல, அதுதான் திமுக அண்ணா திமுக மீது வெறுப்புற்ற வாக்காளர் பூரா இந்த அஞ்சை நோக்கி பாயிறாங்க. எந்த அஞ்சு? அவரவர் விருப்பத்துக்கேற்ப விஜய், சீமான், தேமுதிக, விடுதலை சிறுத்தை, இந்த பாஜக, இந்த மாதிரி ஐந்தை நோக்கி பாய்கிறார்கள் என்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. ஏன்னா வந்து அது வந்து அந்த பெரிய கட்சிகளுடைய செல்வாக்கு இதனால் கொஞ்சம் சரியத்தானே சரியுது. அதை பூரா இந்த கட்சிகள் அறுவடை செய்வது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே 3 4 5க்குள்ளேயே நின்னவங்க பூரா ஜல்லு ஜல்லுன்னு ஜம்ப் ஆகி போகிறாங்கன்னா, இது நான் என்ன ஒரு ஸ்பாட் இல்லை, அத்தனை ஸ்பாட்டில் எடுத்திருக்கேன், 14 சட்டமன்றத்தில் எடுத்திருக்கேன். அப்போ இது நம்ப முடியாதது தான், ஆனால் நம்ப முடியாத உண்மை. சரி, தேமுதிக 7% கிடைச்சிருக்கு. விஜய் புதிதாக தோன்றியவர். நம்ம கணக்கை என்ன நினச்சோம்னா 5 முதல் 7% கணக்கு போட்டிருந்தோம். அதே மாதிரி விஜய்க்கும் இந்த பகுதியிலே ஒரு சில தொகுதியில் நல்லா இருக்குது, ரொம்ப உச்சமாக 15% கூட கிடைக்குது. ஒரு சில தொகுதியில் 1% இப்படி கூட இருக்குது. ஆனாலும் சராசரி என்பது 7% உள்ளது. விஜயின் கட்சிக்கும் 7%. ஆனால் இவருக்கு மண்டல அடிப்படையில் நாம் பார்த்தால் மேற்கு மண்டலம் ஒரு அளவாக இருக்கும், வடக்கு மண்டலம் அளவாக இருக்கும். ஆனால் தெற்கும் கிழக்கும் பவராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பார்க்குறப்ப இந்த சதவீதத்தையும் தாண்டக்கூடும். ஒட்டு மொத்தமாக எடுத்தால் ஏன் முன்னாள் கேப்டன் விஜயகாந்த் வாங்கியதை தாண்டும் நிலை கூட ஏற்படலாம். ஆனால் இன்னொன்றையும் இந்த இடத்தில் சொல்கிறேன், இவர் பெருமளவு வாக்கை கைப்பற்றுவது திமுகவிடம். அதற்கடுத்து அண்ணா திமுக, நாம் தமிழர், தேமுதிக, இப்படி அனைத்து கட்சி, விடுதலை சிறுத்தை வாக்கையும் கைப்பற்றுகிறார். ஆக இந்த நான் குறிப்பிட்ட கட்சிகளெல்லாம் விஜயிடம் தங்கள் வாக்குகளை பறிகொடுக்காமல் காத்து கொள்ள வேண்டிய பெரும் சவால் இந்த கட்சிகளுக்கு உள்ளது என்பதை ஆய்வு கூறுகிறது. ஏன்னா இந்த சாம்பிள் அவர் எடுத்ததில் பூரா பார்த்தீங்கன்னா திமுக தான் மிக அபாயம். ஏன்னா அதுக்கடுத்து அதிமுக, தேமுதிகவும் இழக்குது, நாம் தமிழரும் இழக்குது, விடுதலை சிறுத்தை, இப்படி எல்லாமே இழக்கிறாங்க. அப்போ இவர்கள் எல்லாம் அவர்கள் வாக்குகளை இப்போ உதாரணமாக தேமுதிக போராடி மேலே வர்றாங்க. அதே சமயம் விஜய்கிட்ட அப்படி இருந்தும் அவர்கள் வாக்கு போகுதுன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த சிந்தனை, மாற்று சிந்தனை கொண்டவர்கள் உங்களுடைய இருந்திருக்கிறார்கள், அதுதான் நகர்றாங்க. அப்போ அந்த வாக்கை அவர்கள் கூட்டு முயற்சியில் சற்று தளர்ந்தாலும் இன்று கிடைக்கக்கூடிய 7ங்கிறது இறங்கி 5க்கு போயிடும். ஏன்னா ஆக ஏன்னா அவர் இனிதான் வேகம் எடுக்க போகிறார். அப்போ இந்த நான் குறிப்பிட்ட திருமாவளவனாகட்டும், சீமானாகட்டும், இவர்கள் எல்லாரும் தங்கள் நிலைகளை காப்பாற்றிக்கொள்ள வேகமெடுத்து செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர் விஜயின் புது வரவால். ஆக அவர் இன்று வாங்கியிருப்பது 7%. அதே மாதிரி நாம் தமிழர் வந்து எல்லா சேனலும் எதை திருப்பினாலும் கிழிச்சு தொங்க விடுறாங்க. என்ன நார் நாராக தொங்க விடுறாங்க. ஊழல்வாதிகளாக, ஆபாசவாதிகளாக அவர்கள் என்னென்ன செஞ்சாங்களோ அதை பூரா ஃபோக்கஸ் பண்ணி அதே மாதிரி விலகிக்கிட்டே இருக்காங்க. பல பிரச்சனை உள்கட்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் மதிமுக, இது நாம் தமிழர் பெரிய அளவில் சரியவில்லை. காரணம் தனிநபர் சித்தாந்தம் தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதை நான் சொல்லியிருக்கேன், ஒரு கட்சி பிடிச்சா அதில் தலைவனாக யார் இருக்கானோ அவனை பிடிச்சி தான் அந்த கட்சியில் தொங்குறான ஒழிய வேறு விஷயங்கள் அவன் கண்ணுக்கு புலப்படாது. ஏன்னா ஒருத்தனை பிடிச்சிக்கிட்டா அவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் என்ன மொள்ள மாதிரித்தனம் பண்ணாலும் அதுக்கு இவன் சாக்கு சொல்லுவான், அந்த கட்சியில் பண்ணலையா, அந்த கட்சியில் பண்ணலையா. அதாவது அந்த தலைவனே யோசிப்பான், என்னடா நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்களே, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளே இவன் தொண்டைன்னு சொல்லுவான். ஏன்னா அப்படித்தான் நிலைமை. நாம் தமிழர் பெரிதாக சரியவில்லை, சிறிய சரிவு. அது சிறிய சரிவுன்னா அதுதான் அதுக்கு சீமான் ஒரு காரணம். ஏன்னா இவர் வாங்கக்கூடிய மேக்சிமம் 85% வாக்குகள் பட்டியல் சமூகம். அந்த வாக்கைத்தான் அவரும் வாங்குகிறார். அப்போ இவரது வளர்ச்சியும் தடைபடும். ஏன்னா ஒன்றை மட்டும் காங்கிரீட்டாக சொல்லிடுறேன், நாம் தமிழர் இனி வளரவே வாய்ப்பு எந்த விதத்திலும் வராது. ஆனாலும் பெரிய அளவில் சரிந்து விட்டாரா, இவ்வளவு தூரம் அவரை கிழிச்சு தொங்க போட்டாங்க தமிழக மீடியாக்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து. ஆயினும் அவர் பெரிய அளவில் சரியில்லை, 7.5% வாக்குடன் மூன்றாவது கட்சியாக நிற்கிறார் என்பதுதான் நம்ப முடியாத ஒரு உண்மை. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை எதுனாலும் சொல்லிடுவோம். ஏன்னா புதுசாக வளர்றவனையும் நம்பலைனாலும் அதையும் சொல்லிடுறேன். இவர் நாளில் வந்து இறங்கியிருப்பார், யாருக்காவது வந்திருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அந்த தொண்டர் இவர் சீமா சீமா அந்த நாம் தமிழரோட சொல்கிறது இல்லை, யாருக்கு ஓட்ட போகிறேன்னா சீமா சீமா. ஆக சீமான் அந்த விரும்பிகள் எல்லாம் பைத்தியம்தான். திமுக பைத்தியம், அண்ணா திமுக பைத்தியம் மாதிரி சீமான் பைத்தியம் சீமான் பைத்தியமாக தான் இருக்கிறார்கள். அதனால் எத்தனை பேர் எத்தனை காளியமாக வெளியே போனாலும் என்ன ஆனாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. காரணம், கட்சிகள் தனிநபர் அடிமைகளாகத்தான் கட்சி தொண்டர்கள் அனைத்து கட்சிகளிலும் உள்ளனர். இப்போ இதில் பாருங்கள், துரைமுருகன் யாராவது 2 சீனியர் வெளியே போயிட்டா என்ன கட்சி உடஞ்சி போயிருமா? அங்கே ஸ்டாலின் குடும்பத்துக்கு தான் அந்த கட்சி. ஏன்னா அதே மாதிரி இவர் எடப்பாடியும் தனக்குத்தான் அந்த ஒரு சதவீதத்தை நிரூபிச்சிருக்காரு. இனி அவருக்கு தான் அந்த கட்சி அவரிடா. அதுக்கு காரணம் ரெட்டலை என்ற ஒரு பிம்பமும் காரணம் அவர்கிட்ட நிற்கிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது இருக்குது. அதனால் சீமான் மற்றவர் நினைப்ப மாதிரி வீழவில்லை. விஜயை விட 0.5% கூடுதலாக. ஆமாம், விஜய் வந்து 7, இவர் 7.5, ஒரு சிறிய சரிவு அவ்வளோதான். ஆனால் அவர் தன்னோட வழிமுறைகளை திருத்தி கொண்டு சரியாக செயல்பட்டால் இந்த நிலை. ஆனால் இவருக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால் என்னென்னா, இப்போ அதிமுகக்காரன் ஆப்ஷன் கேட்குறப்ப விஜய் கூட கூட்டணி சேரலாங்கிறான். ஆனால் அதே அதிமுகக்காரன் 90% சீமான் கூட கூட்டணி கூடாதுங்கிறான். அதே மாதிரி சீமான் கட்சியை சேர்ந்தவர்களுடைய பெரும்பகுதி விருப்பம் என்னவா இருக்குன்னா, இவர் கூட விஜய் கூட கூட்டணி சேரலாம் என்று விருப்பம் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒரு கணிசமான பெரும்பகுதி தனித்து தான் நிற்க வேண்டும் என்றும் அழுத்தம் திருத்தமாக சீமான் ஆதரவாளர் கூறுகிறார்கள். ஆக அவரால் ஒன்று தனித்து நிற்பது தான் வழி, இல்லை வாய்ப்பு இருந்தால் விஜயுடன் சேர்ந்தால் ஏற்றுக்கொள்வார்கள் அவரது தொண்டர்கள். இதுதான் இந்த சிக்கல் அவருக்கு இருக்கிறது. இதுதான். ஆனால் அவர் கடுமையாக திரித்து கொண்டு சென்றால் அந்த 7.5% அவர் தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு. 7.5ங்கிறது 7 கூட ஆகலாம், அதுக்கு குறையாது. அந்த ஸ்டாண்டில் அவர் போயிட்டுருக்கலாம். ஆனால் கூட்டணிக்கு தான் எந்த கட்சியும் கூட்டணி வச்சா தான் வளர்ச்சி அடையும். ஆனால் அவருக்கு கூட்டணியில் பெரும் சிக்கல். காரணம் அவர்களது இனவாத துவேஷ பேச்சுக்களும் தேசிய துவேஷ பேச்சுக்கள், இப்படி பல விதமான துவேஷ பேச்சுக்கள். அந்த பேச்சுக்களால் 90% அனைத்து கட்சி தரப்புமே வெறுப்பில் தான் இருக்கிறார்கள். அதாவது அவரது ஆதரவாளர். இதே சமயத்தில் நம்ம விஜய் ஆதரவாளர்களையும் கேட்குறோம் இல்லையா, அவங்களும் சீமான் கூட கூட்டு சேர்றத ஒரு சிலரை தவிர 80-85% விரும்பவில்லை. விஜய் கட்சிக்காரன் வந்து அவனும் சீமானோட கூட்டணி வைக்கிறத விரும்பாமல் தான் இருக்கிறார்கள் என்பதை நாம் ஆய்வில் உணர்ந்தோம். சரி, இது தவிர அடுத்து பெரிய கட்சியான அதிமுக சுமார் 21% வாக்கை வாங்குகிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்றால் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் அனைத்தையும் அதிமுக பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஏன் பெறவில்லை என்று நாம் யோசிக்கும் பொழுது கிடைக்கும் விஷயம் அதுதான். நாம் தமிழர், விஜய், தேமுதிக, ஓரளவு விசிக இவை அனைத்துமே எழுச்சி பெற்று தங்கள் வாக்கு வங்கியில் எகிற வைத்திருக்கின்றன. அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு பிடிவாத நிலையில் இருக்காங்க. என்ன காரணம்? அதிமுகவின் மீதான நம்பிக்கையற்ற நிலை என்று கூட சொல்லலாம். ஏறக்குறைய எல்லார் வாயிலையும் அது வருது. அதிமுக எங்கெங்க ஜெயிக்க போகுது, கூட்டணி சரியில்லை, அதிமுக கட்சியும் ஒழுங்காக இல்லை, இந்த விமர்சனங்கள் பரவலாக டோட்டலாக வருது. மற்றவன் சொல்கிறத விட அதிமுகக்காரன் புலம்பலே அதுதான். என்ன சொல்கிறாங்கன்னா, கட்சியெல்லாம் ஒன்று சேரணுங்க, அது முடியாட்டி கூட பாஜக, தேமுதிக, பாமக இப்படி ஏதாவது கூட்டணி வைக்கணுங்க அப்படிங்கிறத ஏறக்குறைய பெரும்பாலான அதிமுகக்காரர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஆக அவர்களும் நம்பிக்கையற்றிருக்கிறார்கள். பிற அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் அதிமுக எங்கே ஜெயிக்க போகுதுன்னு நம்பிக்கையின்றி இருக்கிறார்கள். எதனால்தான் அது அப்படியே மட்டுப்பட்டு நிற்கிறது. இந்நேரம் வந்து சட்டமன்ற தேர்தலை நோக்கிங்கிறப்ப அதிமுக தான் வளர்ச்சியை பெற்றிருக்கணும், பெறவில்லை. சரி, அதே சமயம் திமுக எவ்வளவு வாங்கியிருக்கிறதுன்னா அதே ஸ்டாண்டு நமக்கு 32 33 காமிச்சது இல்லையா நாடாளுமன்றம். இப்போ ஏறக்குறைய அந்த 33 to 34 அந்த ரேஞ்சு தான். சரி, அதற்கான காரணம் நடுவில் ரொம்ப திட்டங்கள் இல்லை. அந்த 1000 ரூபா பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை, இப்போ பையங்களுக்கு கல்வி உதவித்தொகை, எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறப்ப ஒரு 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 அதுதான் ஒரு செயலற்ற தன்மையில் ஆளுங்கட்சிக்கு எதிராக மக்களின் மனநிலை திரும்பவில்லை. ஏதாவது எதிர்கட்சிக்கு அதாவது எதிர்கட்சிகள் ஒரு ஒன்றிணைந்து பெரிய வலிமையை ஏற்படுத்தி ஆர்ப்பாட்டங்கள் பெரும் பெரும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி காட்டி ஒரு கூட்டணி அமைத்தால், இந்த கூட்டணி போய் கடைசியில் ஒரு மாதம் முன்னாடி அமைச்சா ஒரு மயிர் ஆகாது. என்ன, அதனால் அமைக்க வேண்டிய கட்டத்தில் அமைக்கணும். ஏன்னா அமைச்சு பண்ணுனா அந்த செல்வாக்கு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் இன்று கண்ணுக்கு தூரிய எட்டிய தூரம் வர எதிரிகளே இல்லைன்னு ஜெயலலிதா பேசின வசனத்தை ஸ்டாலின் பேசுகிற நிலைமையில் அரசியல் இருக்கிறதுனால அவர்களது இது சரியாமல் அப்படியே நிற்குது. அவர்கள் சரிந்துள்ளார்கள். யாரிடம்னா அவர்களுடைய வாக்கு கணிசமாக ஒரு சராசரியாக ஒரு 4% வாக்கை, 4 வராது, 7னா ஒரு 3% வாக்கை விஜயிடம் இழக்கிறார்கள். இழந்தாலும் அந்த 33% குறையாமல் காட்டிக்கிட்டு இருக்கு. இழந்தும் காட்டுதுன்னா காரணம் எதிர்கட்சிகள் எதுவும் ஒற்றுமை இல்லை. குறிப்பாக அதிமுக பெற வேண்டிய அதிக வாக்கு பெற முடியாமல் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின அந்த வாக்கு 20ன்னா அவ்வளோதான், 21ஓடு அப்படியே நிற்கிது. இது இதுதான் களத்தின் நிலவரம். இருந்தாலும் மண்டலங்கள் இன்னும் 3-4 இருக்குது. அதெல்லாம் எடுத்தாலும் பெரிய மாற்றங்கள் இந்த அதிமுக திமுகவில் இருக்காது. ஏன்னா என்பது தான் ஒரு களத்தின். ஏன்னா தெற்கு பகுதி பூரா ரொம்ப வீக்காக இருக்கும். இப்போ தேனி ஏதாவது பரவாயில்ல, அதுக்கு அங்கிட்டு தெற்க வந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிழக்கு ராமநாதபுரம் இந்த பக்கம்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, வீக்கத்தான் இருக்கும் அதிமுகவுக்கு. வடக்கு நல்லாயிருக்கும், மேற்க நல்லாயிருக்கும். மேற்கையும் பாஜக கணிசமாக பங்கு போட்டுருது. போட்டுறப்ப அங்கேயும் இப்போ நம்ம நினைக்கிறோம் மேற்கு தான் கோட்டைன்னு நினைக்கிறேன். ஆனால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த 2 வருஷமாக எடுத்த ஆய்வுலேயே அது தெரிஞ்சு போச்சு. சரி, ரைட்டு, புரிய வேண்டியவங்களுக்கு புரியாமல் இருந்தால் அதை தான் முதல்ல சொன்னது தான். பல்லாயிரம் கோடிகளை கொள்ளையடிக்க போகுது நம்ம ஏன்னா அடிக்க போகிறவங்களே கவலைப்படாதப்ப யார் அடித்தா நமக்கு என்ன, நம்மளுடைய ஏதோ பணியை முடித்தாச்சு. ரைட்டு, நான் அடுத்த கட்டமாக இந்த சினிமா துறை வேலைகளை பார்க்க போகிறேன். வணக்கம் நேயர்களே.